இது எதிர்கால சமூகத்துக்கு மிகப்பெரிய பேரழிவு. நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். இந்த இளைய சமூகத்தில் இந்த இளைஞன் இப்போ உள்ள போயிருக்கிற விஷயத்துல பல பேர் பல கருத்துக்களை தனி மனிதனாக நீங்கள் அந்த கருத்துக்களை வைக்கலாம். அவன் பேசுனது தப்பு, அவனை உள்ள தூக்கி வைக்கணும்னு. அவன் பேசியது தவறு என்றால் அவனை பேச தூண்டியவன் யார்? இந்த ஊடகம். இந்த ஊடகம் அந்த இடத்தில் Thirumavalavan அவர்களை குறித்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஆக இந்த குற்றத்தை தூண்டியது ஊடகம். அந்த தம்பியை பேட்டி எடுத்தவன் முதலில் தண்டிக்கப்பட வேண்டும். அவன் போய் Thirumavalavan அவர்கள் குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் நினைக்கிறீர்கள் கேட்டதால அவன் அவன் உதிர்த்த அந்த கொச்சையான வார்த்தைகள் இன்றைக்கு அவனுக்கு மிகப்பெரிய தலைவலியாக வந்து சேர்ந்திருக்கிறது. ஆக இதில் முதல் குற்றவாளி ஊடகம் தான். இந்த ஊடகம் தான் அவனை குற்றவாளியாக மாற்றி இருக்கிறது. இல்லைன்னா அவன் யாருன்னே தெரியாமலே போயிருக்கும். இப்ப நீங்க சில பேர் சொல்லலாம், எப்படி அவன் பேசிட்டான், அவன் வன்மத்தை கக்கிட்டான் அப்படின்னு சொல்றீங்க. அவன் ஒருவன் படம், அதாவது நீங்க அவன் ஒருத்தனை படம் பிடிச்சி காட்டினதால அவன் வன்மம் பிடித்தவன் உங்களுக்கு தெரியுது. எத்தனை பேர் மனசுல அழுக்கோட சாதிய வெறியோட உங்க பக்கத்திலேயே நின்றுகிட்டு உங்ககிட்டயே பேசிக்கிட்டு இருக்கான். உங்க முதுகுக்கு பின்னாடியே உங்களை எத்தனை பேர் சாதியின் பெயரால் காரி துப்புறான்னு உங்களுக்கு தெரியுமா? அத்தனை பேரையும் படம் பிடித்தால் ஒட்டுமொத்த சிறைச்சாலையும் நிரம்பிவிடும். சாதிய மோதல்களால் சிறைக்கு போன ஒருவர் கூட அந்த சிறையில் இருந்து வெளியில் வந்த பிறகு அந்த சாதி பெரியது என தூக்கி பிடிச்சதா நான் பார்த்ததே இல்லை. பல பேரை நான் கண்கூட பார்த்துருக்கிறேன். அத்தனை பேரும் உள்ள போய் வெளியில வந்த உடனே சொல்ற வார்த்தை, இவனுங்க ஏதோ ஏத்தி விட்டுறானுங்க, நாங்க பேசிடுறோம். ஆனா கடைசியில அத்தனை பிரச்சனைக்கும் உள்ள போயில வெளியில வரும்போது பெயில் எடுக்கிறதுல இருந்து, செலவு பண்றதுல இருந்து, கோர்ட்டுக்கு நடையா நடக்கிறதுல இருந்து, அந்த வழக்கை சந்திக்கிற வரைக்கும், விடுதலை வர அந்த விடுதலை வாங்கி வழக்குல இருந்து வெளியில வர வர வரைக்கும் அவர்கள் மட்டும்தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக அந்த சமூகமோ சாதியோ யாரும் வரப்போறது இல்லை அப்படின்றத பல பேர் என்கிட்ட சொல்லியே நான் கேட்டு இருக்கிறேன். பல பேரை நேர்லயே பார்த்துருக்கிறேன். அப்படித்தான் இந்த தம்பியும் உள்ள போயிருக்கிறார். Thirumavalavan அவர்களை இழிவாக பேசினால் என்ன பெருசா உங்களுக்கு கிடைச்சிட போகுது? தமிழக முதல்வர் அவர்களை இழிவாக பேசுவதால் உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? அது ஒரு சிற்றின்பம், அது ஒரு மனநோய். அதை முதல்ல வெளியில வரணும்னா கல்வி என்கிற அறிவு மட்டும்தான் உங்கள் கண்ணை திறக்கும். அந்த அறிவு மட்டும்தான் உங்களை பலப்படுத்தும், அதிகாரத்துக்கு கொண்டு சென்று உங்களை அமர வைக்கும், அழகு பார்க்கும். மற்றபடி சாதியை பிடிச்சி தொங்கனா ஒண்ணுமே நடக்காது. அண்ணன் திருமா அவர்கள் சரியா சொல்லுவாரு, அமைப்பாய் திரள்வோம். அந்த புத்தகத்தை மட்டும் படிங்க. உண்மையிலேயே சொல்றேன், மிகச்சிறந்த புத்தகம். அதாவது இந்த சாதிக்காக இந்த சமூகத்துக்காக எழுதப்பட்ட புத்தகம் அமைப்பாய் திரள்வோம் கிடையாது. ஒரு இளைய சமூகம், ஒரு இளைஞன் எதிர்காலத்தில் எப்படி அரசியல் படுத்தப்பட வேண்டும், அவன் எப்படி அரசியல் வயப்பட வேண்டும், அவன் தலைவனை அவன் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், அவன் எந்த சமூக நீதிக்காக போராட வேண்டும், எந்த மதச்சார்பின்மைக்காக போராட வேண்டும், அவன் எப்படி தனி மனிதனாக இருந்தால் எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது, ஆக ஒரு அமைப்பாய் திரண்டு எப்படி இந்த சமூகத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார். ஆக அமைப்பாய் திரள்வோம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நிச்சயமாக எல்லோரும் படிக்க வேண்டும். அதை Thirumavalavan அவர்கள் எழுதியிருக்கிறார். ஆக நான் படிக்க மாட்டேன் என்றால் அது அண்ணன் திருமா அவர்களுக்கு நஷ்டம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்குத்தான் நஷ்டம். அதாவது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் யார் புத்தகமாக எழுதியிருந்தாலும் அதை படிப்பதில் எந்த தவறும் கிடையாது.
அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி நடத்திய வன்னியர் சித்திரை திருவிழா அந்த மாநாட்டில் வந்து ஊடகங்கள் செய்த ஒரு விஷயம், அதாவது அந்த மாநாட்டுக்கு வந்த அந்த சில பேர்கிட்ட ஊடகங்கள் வந்து பேட்டி எடுத்தாங்க. அந்த வகையில ஒரு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினர் அல்லது வன்னியர் அந்த அமைப்பை சார்ந்த ஒரு தொண்டர், இவர் என்ன பண்றாருன்னா, அவரு பேட்டி கொடுக்கும்போது, அதாவது ஆல்ரெடி அந்த இடமே மிகப்பெரிய ரொம்ப சூடா இருக்கு, ஏன்னா வன்னிய பெருவிழா அப்படி என்ற ஒரு கொண்டாட்டம், அவங்க எல்லாம் அங்க கூடி இருக்கும் போது ரொம்ப உச்சகட்டமான சந்தோஷத்தில் அவர் வந்து போதையில கூட இருக்கிறாருன்னு சொல்லலாம். ஏன்னா போதையில இருக்கும்போதுதான் இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து விழும். அவர்கிட்ட பேட்டி எடுக்கும்போது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் Thirumavalavan அவர்களையும் தமிழகத்தினுடைய முதல்வர் திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர் ஆஹ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களையும், அதாவது ஒரு முதல்வர் அவர்களை வந்து ஒரு மரியாதையாக பேச வேண்டும் அப்படி என்கிற ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாத அந்த நபர் வந்து முதல்வர் அவர்களை ஒருமையில பேசுறாரு. அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் Thirumavalavan அவர்களை வந்து அதே போல ஒருமையில் பேசுறாரு. இதற்காக அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். இப்போ அவர் சிறையில் அடைக்கப்பட்டதுக்கு பிறகாக பல பேர் அந்த எக்ஸ் வலைதளத்தில், பேஸ்புக்ல இதுலெல்லாம் அவர் வந்து ட்ரோல் செய்யப்படுகிறார். அதுல பல பேர் பல விதமா எழுதுறாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, உம் நெருப்பில் பிறந்த இந்த அக்கினி குஞ்சு சிறையில் அடை அடைக்கப்பட்டது, அதாவது சினம் கொண்ட சிங்கத்தை சிறையில் அடைத்தால் சிறை கம்பிகள் சிதறிவிடும் அப்படின்னு சொல்லி கலாய்க்கிற விதமாக பல பேர் எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எனக்கு இதில் ஒரு மாறுபட்ட கண்ணோட்டம் இருக்கிறது. அவர் பேசியது மிகப்பெரிய தவறு. அந்த தவறை அவர் செய்து இருக்கக்கூடாது. அவர் அந்த தவறை செய்ததற்கு காரணம் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்குள்ள வருது இல்லையா? அதாவது அந்த வன்னிய மக்களிடம், அந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய உறுப்பினரிடம் இப்படிப்பட்ட அந்த வன்மம் வருவதற்கு யார் காரணமாக இருந்திருக்க கூடும்? அவர் வந்து இந்த ஊடகம் செய்கிற மிகப்பெரிய தவறு. நீங்க பேட்டி எடுக்கணும்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்களையோ அல்லது Anbumaniramadhass அவர்கள்கிட்டயோ போய் Thirumavalavan அவர்கள் குறித்தும் முதல்வர் முதல்வர் அவர்களை குறித்தும் நீங்க பேட்டி எடுத்து அந்த பைட்டை ஒளிபரப்புங்க. அதை விட்டுட்டு பாவம் அந்த கூட்டத்துக்கு வந்த ஒரு சாமானியன் கிட்ட போய் இந்த மாதிரி கேட்கும்போது அவருக்கு என்ன தோணும்? ஏதோ நம்ம பேசுறோம், பேசிட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டு அவர் பேசிட்டாரு. ஆனா அதை இந்த ஊடகம் ஊதி பெரிதாக்கி அதை வெளியில விட்டு இன்றைக்கு அந்த தம்பியோட வாழ்க்கையே வீணாக போகிற அளவுக்கு அவர் சிறைக்கு போயிருக்கிறார். ஒரு மனுஷன் சிறைக்கு போறான்னா அந்த இடத்தில் திருந்துபவர்கள் அப்படின்றது வாய்ப்பு கம்மி. ஆனா இவன் உள்ள போய் இருக்கான். அதுக்கு முக்கிய காரணம் சமூக பார்வை இல்லாத ஒரே விஷயம்தான். தனக்கு தன் சாதி பெரியது அப்படின்னு சொல்லியே வளர்த்துட்டாங்க, சொல்லியே அவனை உசுப்பேத்தியே ரணகலமாக்கி விட்டுட்டாங்க. இதுதான் முக்கியமான காரணம். அதாவது தந்தை பெரியார் அவர்கள் சொல்வார், யார் என்ன சொன்னாலும் நானே எது சொன்னாலும் உன் சுய அறிவுக்கு உன் சுய சிந்தனைக்கு அது சரி என்று பட்டால் அதை ஏற்றுக்கொள், இல்லைன்னா அதை விட்டுட்டு போன்னு சொல்லுவார். அப்படி இருக்கும்போது இந்த தம்பிக்கு அவர் பேசின பேச்சை வச்சு பார்க்கும்போது அவர் தன்னை அக்கினி குஞ்சு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். நம்ம தான் நெருப்பில் பிறந்தவர்கள் அப்படின்னு பல பேர் அவங்களுக்கு பாடம் எடுக்கும்போது, ஆமா நம்மெல்லாம் நெருப்புல தான் பிறந்தோம், அந்த தம்பிக்கு அவர் அவங்க அம்மாவுக்கு தான் பிறந்தாரு, அவருடைய தாய்க்கும் தகப்பனுக்கும் தான் பிறந்தாரு, பயாலஜிக்கலா தான் பிறந்தாரு அப்படி என்பதையும் மறந்து இவர்கள் சொல்கிற அந்த பாடங்களை அவர் மண்டையில் ஏற்றுக்கொண்டதின் விளைவு இன்னைக்கு வந்து இப்படியான ஒரு பேட்டியை கொடுத்து அவருடைய வாழ்க்கையும் வீணா இருக்கிறது.
பல பேருடைய வாழ்க்கை இப்படித்தான் நாசமாக போகிறது. நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். அதாவது படிச்சு தலித் மக்கள்லாம் மேல வராங்க, எங்களுடைய இடஒதுக்கீடை எல்லாம் அவர்கள் பிடுங்கிக் கொள்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவங்களுக்கு இடஒதுக்கீடை பற்றிய சரியான பார்வையோ புரிதலோ அந்த சிந்திக்கிற அறிவே இல்லை அப்படின்றதுதான் என்னுடைய பார்வையா இருக்கு. ஏன்னா இப்ப பிசில வந்து ஒரு மாணவர் எண்பத்தி ஒன்பது மார்க் எடுக்கிறாருன்னா, எஸ்சில ஒரு மாணவர் எழுபத்தி ரெண்டு மார்க் எடுக்கிறாருன்னா, அந்த பிசில இருக்காரு இல்லைங்களா, அவருடைய அந்த கோட்டாவில இவர் இந்த எஸ்சியில மார்க் குறைவா எடுத்தவர் உள்ள போக மாட்டார். அவரவர் அவரவர் இடஒதுக்கீடு அவங்கவுங்க இடஒதுக்கீடுல தான் அவங்கவுங்க உள்ள போவாங்க. அந்த பிசில எண்பத்தி ஒன்பது மார்க் எடுத்த அவரு அதே பிசி கம்யூனிட்டியில தொண்ணூறு தொண்ணூத்தோரு மார்க் எடுத்த அவருடைய சமூகத்தை சார்ந்த மாணவர் இடத்துல தான் அவர் தோல்வி அடைகிறார். இது புரியாம என்னோட இடங்களை என்னுடைய கல்வியை இவங்க தான் புடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தவறான புரிதலின் விளைவு இப்படி எல்லாம் பேசுறாங்க. படிங்க படிங்க படிங்கடான்னு எதுக்கு சொல்றது? இதுக்காக தான். சரியான சமூக பார்வையும் அரசியலும் தெரிந்திருந்தால் இப்படிப்பட்ட கோளாறுகள் வந்து சேர வேண்டிய அவசியமும் இல்லை. இன்றைக்கு காவல்துறை அவரை கூப்பிட்டு போய் சரியா உள்ள வச்சாச்சா, அந்த குடும்பம் தான் அவரை பெயில் எடுக்கணும். அவருக்காக அவருடைய கட்சியோ அவருடைய சாதியோ சாதியை சார்ந்தவர்களோ யாரும் வரமாட்டாங்க. அவங்கள பெத்த தாயும் தகப்பனும் தான், கூட பிறந்த சகோதரி தான். இவங்க தான் வந்து தன் பிள்ளையே சிறைக்கு போயிட்டான், அவனை எப்படியாச்சும் வெளியில பெயில் எடுக்கணும்னு சொல்லி தாங்கிட்டே இருக்கிற பணத்தை வைத்து இல்ல தாலியை விற்று வக்கீலுக்கு ஃபீஸ் கொடுத்து அவரை பெயில வெளியில கொண்டு வருவாங்க. ஆக இவர் ஒரு வார்த்தையை விட்டுட்டு உள்ள போனதுக்கு அந்த குடும்பம் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சந்திக்குது பாத்தீங்களா? ஆக படிக்கணும் சார். படிச்சா மட்டும்தான் இந்த சமூகத்தில் அறிவை பெற முடியும். ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு, சமூகங்களுக்கு இடையே பிரச்சனை வருவதற்கு முக்கிய காரணம் தலைவர்கள் அப்படின்னு. ஆமா, சரியான தலைவர்கள் இல்லைன்னா சமூக சண்டைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும். அரசியல் வாக்குகளுக்காக அது நடந்து கொண்டே தான் இருக்கும். அதை தவிர்க்க வாய்ப்பே இல்லை. நான் அக்கினி குஞ்சு என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு சிறை கம்பிகளுக்கு பின்னால் கம்பிகளை எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த சகோதரன் அவர் யோசிச்சு இப்ப பார்க்கும்போது போதையில நம்ம வெறியில போதை வெறியில நம்ம இப்படி பேசிட்டோமே அப்படி என்கிற அவன் உள்ள இருந்து வெளியில வரும்போது திருந்தி வெளியில் வர வேண்டும். இந்த நீயா நானா நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா சகோதரர் வந்து ஆஹ் ஆமா நான் சாதியை பற்றி உடையவன் தான் அப்படின்னு பேசியிருப்பாரு. பிற்காலத்துல வந்து அவரு திருந்தி தற்போது இந்த சாதியால் நான் எப்படி பாதிக்கப்பட்டேன் அப்படின்ற விஷயத்த அதே நீயா நானா நிகழ்ச்சியில வந்து உள்ள உக்காந்து சொல்லும் போது அதை பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா உன் சாதியை ரெண்டு விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. ஒண்ணு, உங்களுடைய படிப்பு இடஒதுக்கீடு இதற்காகவும், இன்னொன்னு வேலை வாய்ப்புக்கு போகும்போது மொத்தமா இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுக்காக மட்டும் உங்கள் சாதியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் சாதிய பெருமையை வெளியில் பேச, இன்னொருத்தரை தாழ்த்தி பேச அதை பயன்படுத்தாதீங்க. வன்முறையை தூண்டுவதற்கு சாதியை ஒரு ஆயுதமாக ஒருபோதும் கையில் எடுக்காதீர்கள். எனக்கு தெரிஞ்சு சிறைக்கு போன சாதிய மோதல்களால் சிறைக்கு போன ஒருவர் கூட அந்த சிறையில் இருந்து வெளியில் வந்த பிறகு அந்த சாதி பெரியது என தூக்கி பிடிச்சதா நான் பார்த்ததே இல்லை. பல பேரை நான் கண்கூட பார்த்திருக்கிறேன். அத்தனை பேரும் உள்ள போய் வெளியில வந்த உடனே சொல்ற வார்த்தை, இவனுங்க ஏதோ ஏத்தி விட்டுறானுங்க, நாங்க பேசிடுறோம். ஆனா கடைசியில அத்தனை பிரச்சனைக்கும் உள்ள போய் வெளியில வரும்போது பெயில் எடுக்கிறதுல இருந்து செலவு பண்றதுல இருந்து கோர்ட்டுக்கு நடையா நடக்கிறதுல இருந்து அந்த வழக்கை சந்திக்கிற வரைக்கும் விடுதலை வர அந்த விடுதலை வாங்கி வழக்குல இருந்து வெளியில வர வர வரைக்கும் அவர்கள் மட்டும்தான் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக அந்த சமூகமோ சாதியோ யாரும் வரப்போறது இல்லை அப்படின்றத பல பேர் என்கிட்ட சொல்லியே நான் கேட்டு இருக்கிறேன், பல பேரை நேர்லயே பார்த்திருக்கிறேன். அப்படித்தான் இந்த தம்பியும் உள்ள போயிருக்கிறார். Thirumavalavan அவர்களை இழிவாக பேசினால் என்ன பெருசா உங்களுக்கு கிடைச்சிட போகுது? தமிழக முதல்வர் அவர்களை இழிவாக பேசுவதால் உங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது? அது ஒரு சிற்றின்பம், அது ஒரு மனநோய். அதை முதல்ல வெளியில வரணும்னா கல்வி என்கிற அறிவு மட்டும்தான் உங்கள் கண்ணை திறக்கும். அந்த அறிவு மட்டும்தான் உங்களை பலப்படுத்தும், அதிகாரத்துக்கு கொண்டு சென்று உங்களை அமர வைக்கும், அழகு பார்க்கும். மற்றபடி சாதியை பிடிச்சி தொங்கனா ஒண்ணுமே நடக்காது அப்படி என்பதற்கு பல பேர் சாட்சி. ஒரே நேரத்துல ரெண்டு பேர் ட்ரோல் ஆகுறாங்க. ஒருத்தர் அதாவது ரொம்ப அநாகரிகமாக கொச்சையாக பேசிவிட்டு உள்ள போய் ட்ரோல் ஆகுறாரு. இன்னொருத்தர் ஆமா நான் சாதியை பற்றி உடையவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதற்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், பாதிப்புகள், அவருடைய வாழ்க்கை முறையில் ஏற்பட்ட மாற்றங்கள், இதெல்லாம் வந்து இல்ல இல்ல சாதியை வச்சுக்கிட்டு ஒரு சாம்பார் கூட வாங்க முடியாது, சாதி மனிதனை கொல்லும், அதை தவிர வேற எதுவும் செய்யாது, தான் வாழ்வதற்கு இந்த சாதி ஒருபோதும் பயன்படாது அப்படின்னு இன்னைக்கு இன்னொருத்தர் ட்ரோல் ஆகிட்டு இருக்கார். ஆக மொத்தம் இந்த ட்ரோல் நடக்கிறது எல்லாமே இந்த ஊடகங்கள் அவர்களுடைய பிழைப்புக்காக செய்து கொள்கிற ஒரு வேலை. அதுல ஒரு அப்பாவி பாதிக்கப்பட்டிருக்கிறார். இந்த வீடியோ வந்து வெளியில போயிட்டு பல லட்சம் கணக்கான பேருக்கு போய் ரீச் ஆகலன்னு வச்சீங்களேன், அதோட அந்த தம்பி போயிருப்பான். ஆனா அந்த ஊடகம் அவனை வந்து அதாவது அந்த இடத்துல பேட்டி எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. வன்னியர் சங்க மாநாட்டில போயிட்டு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவரை பற்றி Thirumavalavan அவர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்க வேண்டிய அவசியம் ஊடகத்துக்கு எங்கிருந்து வந்தது? உங்களுடைய ஊடக பசிக்கு, வியாபார பசிக்கு, உங்களுடைய சேனல் வளர்ச்சி அடைவதற்காக நீங்கள் அவனை ஒருத்தனை பகடக்காயாக மாற்றி இன்னைக்கு அவன் வந்து உள்ள போயிருக்கான். அவன் பேசியது தவறுதான், அவன் தண்டனைக்கு உள்ளாக்கப்பட வேண்டியவன் தான், அவன் திருத்தப்பட வேண்டியவன் தான், திருந்து வெளியில் வந்து சக மனிதனை போல் நல்லபடியாக வாழ வேண்டியவன் தான். ஆனால் அவனுக்கு தெரிந்தது அவ்வளவுதான், அவன் படிச்ச படிப்பு அவ்வளவுதான். நீங்கள் ஊடகங்கள் உங்களுடைய வயிற்று பசிக்காக, உங்களுடைய மீடியா டிஆர்பி பசிக்காக சமூகத்தில் இது போன்ற சாதிய மோதல்கள் வருவதற்கு மிக பெரும் காரணியாக இருப்பது இந்த ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்கள் தான் சில விஷயங்களை ஊதி பெரிதாக்கி வன்முறையும் ஆஹ் கட்ட வைக்கிற வேலையை ஊடகம் பெரிதாக செய்து கொண்டிருக்கிறது. ஆக அது தலித் மக்களாக இருந்தாலும் சரி, வன்னிய இன மக்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பிற சாதிய மக்களாக இருந்தாலும் சரி, உங்கள் சாதி பெருமையை உங்கள் வீட்டோடு வைத்துக் கொள்ளுங்கள், சமூகத்துக்குள் கொண்டு செல்ல வேண்டாம். அது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தும், உங்களுக்கு மிகப்பெரிய துன்பத்தை கொடுக்கும், துயரத்தை கொடுக்கும். வேற எதையும் நீங்கள் சாதிக்க முடியாது, உங்கள் வாழ்க்கையே சீரழித்து விடும். ஆஹ் அண்ணன் திருமா அவர்கள் சரியா சொல்லுவாரு, அமைப்பாய் திரள்வோம். அந்த புத்தகத்தை மட்டும் படிங்க, உண்மையிலேயே சொல்றேன், மிகச்சிறந்த புத்தகம். அதாவது இந்த சாதிக்காக இந்த சமூகத்துக்காக எழுதப்பட்ட புத்தகம் அமைப்பாய் திரள்வோம் கிடையாது. ஒரு இளைய சமூகம், ஒரு இளைஞன் எதிர்காலத்தில் எப்படி அரசியல் படுத்தப்பட வேண்டும், அவன் எப்படி அரசியல் வயப்பட வேண்டும், அவன் தலைவனை அவன் எப்படி தேர்ந்தெடுக்க வேண்டும், அவன் எந்த சமூக நீதிக்காக போராட வேண்டும், எந்த மதச்சார்பின்மைக்காக போராட வேண்டும், அவன் எப்படி தனி மனிதனாக இருந்தால் எந்த விஷயத்தையும் சாதிக்க முடியாது, ஆக ஒரு அமைப்பாய் திரண்டு எப்படி இந்த சமூகத்தை எதிர்கொள்ள வேண்டும் என்பதை ரொம்ப அருமையாக எழுதியிருப்பார்.
ஆக அமைப்பாய் திரள்வோம் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை நிச்சயமாக எல்லோரும் படிக்க வேண்டும். அதை Thirumavalavan அவர்கள் எழுதியிருக்கிறார். ஆக நான் படிக்க மாட்டேன் என்றால் அது அண்ணன் திருமா அவர்களுக்கு நஷ்டம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்குத்தான் நஷ்டம். அதாவது நல்ல விஷயம் யார் சொன்னாலும் யார் புத்தகமாக எழுதியிருந்தாலும் அதை படிப்பதில் எந்த தவறும் கிடையாது. அதை போய் முதல்ல தெரிஞ்சுக்கிறது எந்த தப்பும் கிடையாது. நீயா நானா அண்ணன் கோபிநாத் அவர்களையே சாதிய ரீதியாக வன்மத்தை கக்கிய சமூகம் தான் இந்த சமூகம். அதையும் ட்ரோல் பண்ண ஊடகங்கள் தான் இந்த ஊடகங்கள். ஆக யாராவது ஒருத்தர் சரியா பேசிட்டா அவர் சாதி என்னன்னு கண்டுபிடிக்கிறது, யாராச்சும் ஒருத்தர் சரியா விமர்சனம் பண்ணிட்டா அவருடைய மதம் என்னன்னு கேட்கறது, இது எதிர்கால சமூகத்துக்கு மிகப்பெரிய பேரழிவு. நான் உண்மையிலேயே வருத்தப்படுகிறேன். இந்த இளைய சமூகத்தில் இந்த இளைஞன் இப்போ உள்ள போயிருக்கிற விஷயத்துல பல பேர் பல கருத்துக்களை தனி மனிதனாக நீங்கள் அந்த கருத்துக்களை வைக்கலாம். அவன் பேசினது தப்பு, அவனை உள்ள தூக்கி வைக்கணும்னு. அவன் பேசியது தவறு என்றால் அவனை பேச தூண்டியவன் யார்? இந்த ஊடகம். இந்த ஊடகம் அந்த இடத்தில் Thirumavalavan அவர்களை குறித்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? ஆக இந்த குற்றத்தை தூண்டியது ஊடகம். அந்த தம்பியை பேட்டி எடுத்தவன் முதலில் தண்டிக்கப்பட வேண்டும். அவன் போய் Thirumavalavan அவர்கள் குறித்து நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் நினைக்கிறீர்கள் கேட்டதால அவன் அவன் உதிர்த்த அந்த கொச்சையான வார்த்தைகள் இன்றைக்கு அவனுக்கு மிகப்பெரிய தலைவலியாக வந்து சேர்ந்திருக்கிறது. ஆக இதில் முதல் குற்றவாளி ஊடகம் தான். இந்த ஊடகம் தான் அவனை குற்றவாளியாக மாற்றி இருக்கிறது. இல்லைன்னா அவன் யாருன்னே தெரியாமலே போயிருக்கும். இப்ப நீங்க சில பேர் சொல்லலாம், எப்படி அவன் பேசிட்டான், அவன் வன்மத்தை கக்கிட்டான் அப்படின்னு சொல்றீங்க. அவன் ஒருவன் படம், அதாவது நீங்க அவன் ஒருத்தனை படம் பிடிச்சி காட்டினதால அவன் வன்மம் பிடித்தவன் உங்களுக்கு தெரியுது. எத்தனை பேர் மனசுல அழுக்கோட சாதிய வெறியோட உங்க பக்கத்திலேயே நின்றுகிட்டு உங்ககிட்டயே பேசிக்கிட்டு இருக்கான். உங்க முதுகுக்கு பின்னாடியே உங்களை எத்தனை பேர் சாதியின் பெயரால் காரி துப்புறான்னு உங்களுக்கு தெரியுமா? அத்தனை பேரையும் படம் பிடித்தால் ஒட்டுமொத்த சிறைச்சாலையும் நிரம்பிவிடும். ஆக அவன் செய்தது தவறு, அதற்காக அவன் வருந்த வேண்டும், திருந்த வேண்டும். அவனும் இந்த சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனாக வாழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அப்போதுதான் இந்த சமூகம் புத்துணர்வு புத்துயிர் பெற்று வளர்ச்சி அடையும் அப்படி என்பதையும் இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, நல்ல தலைவர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றால் முதலில் நல்ல புத்தகங்களை கையை எடுக்க வேண்டும். நீங்கள் புத்தகத்தை வாசிக்க தொடங்கினால்தான் உங்கள் அறிவு வளர்ச்சி அடையும். உங்கள் அறிவு வளர்ந்தால் சிந்திக்கும் திறன் வளரும். சிந்திக்க தொடங்கிவிட்டால் உங்களுக்கு சிக்கல்கள் ஒருபோதும் வராது அப்படி என்பது மட்டும் இந்த இடத்தில் பதிவு செய்து, படிங்க படிங்க, படிப்பு மட்டும்தான் உங்களை உயர்த்தும். கல்வி மட்டுமே உன் கண்ணை மட்டுமல்ல இந்த சமூகத்தையும் சேர்த்து திருத்தும் பார்வையை கொடுக்கும் அப்படி என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.